மும்பையிலிருந்து சென்னை புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் திடீரென தீ வாடை வந்ததால் மீண்டும் மும்பை விமான நிலையத்திற்கே திரும்பி சென்ற சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஏர் இந்தியா விமானத்தில் சமீப காலமாக இதுபோன்ற சம்பவங்கள் நிகழ்வது பயணிகளிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி ஏர் இந்தியா விமானம் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் இருநூற்று எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். உலக அளவில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பாக விமான விபத்துகள் விசாரணை ஆணையம் விசாரித்து வருகிறது. விமானத்தின் இரு கருப்பு பெட்டிகளும் மீட்கப்பட்டு தரவுகள் பகுப்பாய்வு செய்யும் பணிகள் நடந்து வருகின்றன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஏர் இந்தியா விமானங்களின் பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்யும் பணிகள் நடந்து வருகின்றன. அகமதாபாத் விமான விபத்துக்கு பிறகு ஏர் இந்தியா விமானம் உள்பட பல விமானங்களில் அடிக்கடி சிறு சிறு கோளாறுகள் ஏற்படுவது வாடிக்கையாகி வருகிறது. இந்நிலையில் மும்பையிலிருந்து சென்னைக்கு இரவு பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு A I six thirty nine என்ற ஏர் இந்தியா விமானம் புறப்பட்டுள்ளது. அப்போது ஏர் இந்தியா விமானத்தினுள் தீப்பற்றி கருகும் வாடை வீசியுள்ளது. இது பயணிகள் மற்றும் விமான ஊழியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அந்த விமானம் மீண்டும் மும்பைக்கே திரும்பியது. இதன் பின்னர் மும்பை விமான நிலையத்தில் அந்த விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டு பயணிகள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். இதனை ஏர் இந்தியா விமான நிறுவன செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டு விமான மாற்றம் நடைபெற்றதாகவும் எதிர்பாராமல் ஏற்பட்ட இடையூறால் பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்தை தரையிறக்க ஊழியர்கள் கனிவோடு பார்த்து கொண்டதாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியாவில் வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பு மற்றும் அவர்களது நலனே தங்களது முன்னுரிமை என்றும் செய்தி தொடர்பாளர் விளக்கமளித்துள்ளார்.